விடுதலைக்கு பாடுபட்டவர்கள் 1000 பேருக்கு மேல். தன்னுடைய உயிரையே இங்கே கொடுத்தவர்கள் 1000 பேர் இருக்கும். தன்னுடைய பணத்தை, பொருளாதாரத்தை இழந்து மிக ஏழ்மையானவர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் இங்கிருக்கு. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வாங்கி கொடுத்த இந்த விடுதலை இன்றைய நாளிலே கணக்கிறது என்று பேச வருகிறார் tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். வாருங்கள் அம்மா, India விடுதலை பெற்ற பிறகு அது கணக்கிறது என்ற கருத்திலே இங்கே முன்வைக்க வருகிறார். வாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஐயன் வள்ளுவரை வணங்கி, பாவேந்தரை வணங்கி, ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவராக இருக்கும் ராஜாமணி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். அதாவது மணக்கிறதா கணக்கிறதா, அத வந்து எப்படி சொல்லணும்னாங்கம்மா, விடுதலை இந்தியா மணக்கிறது, நல்லா மணக்குது. அதாவது சொல்லுவாங்க, அங்க போனேன்னா இப்படி இருந்தா நல்லா மனம் பெத்து போவ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைமையிலதான் நம்ம நாடு இருக்கு. இப்ப பாட்டு கூட பாடுறாங்க, காத்து மேல காத்து கீழே, வீட்டை சுத்தி காத்தடிக்குது, காத்தெல்லாம் நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா அப்படின்றாங்க. அப்படிதான் இருக்கு, குப்பை மேடா ஆக்கி வச்சிருக்கோம் நம்ம நாட்டை. எவ்வளவு தூய்மையா இருந்த நாடு, எவ்வளவு புனிதமான நாடு. அத வந்து விடுதலைன்ற பேர்ல, விடுதலைக்கு முன்னும் விடுதலைக்கு பின்னும் என்ன வித்தியாசங்கம்மா? ஐயா சொன்ன வஉசியவே நான் சொல்றேன். அவர் வந்து செக்கிழுத்த செம்மல், தன்னுடைய சொத்தை வித்து மக்களுக்காக பொது நலனுக்காக கப்பல் வாங்கி கொடுத்தவருக்கு நம்ம என்ன திருப்பி கொடுக்கணும்? செக்கிழுத்த செம்மல்னு பேரு கொடுத்தா போதுமா? அதை என்னைக்காவது நம்ம உணர்ந்தோமா? தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீரால் வளர்த்தோம்னு சொன்னாங்க. அதை இன்னைக்கு கொஞ்சமாவது உணர்றோமா? கொஞ்சமாவது நம்ம வந்து பொதுநலத்தோட இருக்கோமா? சுயநலத்திலயும் சுத்த சுயநலமா இருக்காங்க. அப்ப அது எப்படி வந்து மணக்குதுன்னு சொல்ல முடியும்? இதயம் கணக்கதான் செய்யுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூமியையும் மலடாக்கிட்டோம், மனிதனும் மலடாயிட்டான். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு பத்தி அவ்வளவு பிரச்சாரம் பண்ணுவாங்க. 10 குழந்தைங்க, 12 குழந்தைங்க. இப்போ ஒரு பிள்ளை பெறறதுக்கு மருத்துவமனை வாசல்ல போய் நிக்க வேண்டியிருக்கு, அதுக்கு வைத்தியம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அந்த அளவுல வந்து நம்ம நாட்டையும் ஆக்கி வச்சிருக்கோம், நம்ம மனிதர்களையும் ஆக்கி வச்சிருக்கோம், வளத்தை வந்து சிதைச்சிருக்கோம். அப்ப அது வந்து எப்படி முன்னேற்றம்னு சொல்ல முடியும்? எப்படி மணக்கிறதுன்னு நீங்க சொல்லுவீங்க? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கூட்டு குடும்பமாக வாழ்ந்தது, கூட்டு குடும்பமாக வாழ்வது வேறு, கூடி வாழ்வது வேறு, கூட்டி வாழ்வது வேறு. ஆனா இன்னைக்கு கூட்டிக்கிட்டு வாழ்றாங்க. அதே மாதிரி சேர்ந்து வாழ்வது வேறு, சேர்த்துக்கிட்டு வாழ்றது வேறு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் மாறி போச்சு. நம்மளோட இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து வெள்ளைக்காரன்னு விரட்டி இருக்கோமே தவிர அவனுடைய பழக்க வழக்கத்துலதான் ஊறி போய் அதைத்தான் வந்து நாகரிகம், அதுதான் பெருமை நினைச்சு அதை கட்டி புடிச்சிட்டு நம்மளுடைய பழக்க வழக்கத்தை பூரா விட்டுட்டோம். அப்ப வந்து விடுதலையை பெற்று என்ன பயன் சொல்லுங்க? அவன் இல்ல, ஆனாலும் அவனுடைய பழக்கத்தில் தான் நம்ம ஊறி இருக்கோம்னா அது அவனுக்கு தானே வெற்றி.
அவன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவனுடைய உணவு பழக்கம், அவனுடைய உடை பழக்கம், அவனுடைய வாழ்க்கை முறை, அதைத்தான் நம்ம பின்பற்றிருக்கோம். மொழி கூட பாத்தீங்கன்னா நாக்குல வந்து tamil வரமாட்டேங்குது. ஆங்கிலத்துல பேசினாதான் பெருமைன்னு நினைக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து தமிழ்ல வந்து கவிதை எழுதி பாடி நாடகங்கள் அமைத்து விடுதலை உணர்வை ஊட்டினார்கள். இன்னைக்கு tamil உணர்வை ஊட்டுறதுக்கே நம்ம வந்து போராட வேண்டியிருக்கு. தமிழ்ல பேசினா புரியலன்றாங்க. இப்ப ஏற்பட்ட அவல நிலைதான் இன்றைய விடுதலை இந்தியா இருக்கிறது. ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன்னு அப்பவே பாடினாரு பாரதி. ஆனா அடையறதுக்கு முன்னாடியே நம்ம ஏதோ சுதந்திரம் அடைந்து விட்டால் இதை விட நம்முடைய நாடு சிறப்பாக இருந்து விடும் அப்படின்னு அவர் ஏதேதோ கனவு கண்டு எழுதினாரு. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மீண்டும் வராதே பாரதி, வந்து விடாதே பாரதின்னு கவிதை எழுதிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்தா நொந்துருவாரு. அவர் எதிர்பார்த்த நாடு வந்து இது கிடையாது, அவர் எதிர்பார்த்த விடுதலை இது கிடையாது, அவருடைய கனவு வேற. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விடுதலை அப்படின்னா அத்துமீறல் நினைச்சிட்டு இருக்கோம். அவர் சொன்ன மாதிரி எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படின்றது விடுதலை கிடையாது. ஒரு கட்டுக்குள் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்ந்தவங்க தான் நம்முடைய முன்னோர்கள். அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருந்தது, பண்பாடு இருந்தது, கலாச்சாரம் இருந்தது, கோட்பாடு இருந்தது. அதை பின்பற்றி தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு உரிமைன்ற பேர்ல பேச்சுரிமை, சொத்துரிமை, எழுத்துரிமைன்னு எதையோ சொல்லிட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்ப எதுவுமே நம்மளுடைய சுயத்தை இழந்து நிற்கிறோம். நமக்குன்னு இருந்த சுயத்தை விட்டு விட்டு மற்றவர்களை பார்த்து, புலியை பார்த்து பூனை வேஷம் போட்டது போல அந்த மாதிரி நம்மளுடைய சுயத்தை இழந்து விட்டு ஆங்கிலேயனை விரட்டிட்டோம் அப்படின்னு சொல்றோமே தவிர அவனுடைய பழக்க வழக்கத்தில் ஊறி போய் அதைத்தான் நாம் பின்பற்றுகிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்றைய உணவு வந்து விஷமாக இருக்கு. நம்மளுடைய இதுக்கு ஏத்தாற் போல உணவு தான் நாம உண்ணணும். அதை விட்டுட்டு மற்றவங்களுடைய உணவை உண்டுதான் நம்ம உடலை கெடுத்து வைத்திருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உழவன் வந்து கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதும்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து உழவனுக்கு சாப்பாடு போடுறதுக்கு யாருமே இல்ல. இந்த நாட்டுல பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சா அவனுக்கு 10 லட்சம்ன்றாங்க. ஆனா வந்து ஒரு விவசாயி ஊருக்கே உலகத்துக்கே வந்து உணவளிக்கக்கூடிய விவசாயினுடைய நிலையை மேம்படுத்துவதற்கு யாரும் தயாராக இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்னு பேசுறாங்க. என்ன பெண்ணுரிமை எனக்கு புரியல. பெண் வந்து என்னைக்குமே வந்து தனித்துவம் வாய்ந்தவள். அவளை வந்து அப்போ அடக்கி ஆழ்ந்தாங்கன்னு சொல்லி இப்போ பெண்ணுரிமைன்னு சொல்லிட்டு ஆணுக்கு சமம்ன்றாங்க. ஆணை விட ஆனால் தனித்துவம் நிறைந்தவள் பெண், அதை உணர்வதில்லை. அவர்களை போல வந்து உடை உடுத்துவதனாலோ எதிர்த்து எதிர்த்து பேசுவதனாலோ அது அல்ல பெண் உரிமை. தன்னுடைய தனித்தன்மையை புரிந்து கொண்டு பெண்கள் இருக்க வேண்டும். ஆனா பெண்ணுரிமை பேசுற இந்த நாட்டுலதான் வந்து தினம் தினம் வந்து பாலியல் கொடுமைகள் வந்து அதிகரித்து வருகிறது. அது பெண் சிசு கொலையை விட பெண் சிசுக்களை வந்து பாலியல் வன்முறைக்கு உட்படுத்துவது வந்து அதிகமா இருக்கு. சகோதரிகளாக பார்க்க வேண்டிய, தாய்மார்களாக பார்க்க வேண்டிய பெண்களை துன்புறுத்தியது போக இன்று மகளாக பார்க்க வேண்டிய சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தைகள் முதற்கொண்டு இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. அப்ப இது விடுதலை இந்தியால என்ன நீங்க சொல்ல முடியும்? அப்ப வந்து அந்நியன் வந்து படையெடுத்து வந்து துன்புறுத்துனா அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்மளே பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லி நம்ம பேச முடியும்? இது மனம் கணக்கிறதல்லவா?
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தவர் சுதந்திரத்தில் மூக்க நுழைப்பது வந்து விடுதலையா? உன்னுடைய விடுதலைன்றது வந்து அடுத்தவனுடைய மூக்கு நுனி வரைக்கும் தான். அவன் மூக்க போய் தொட்டாலே அது வந்து அவனுடைய சுதந்திரத்தில் தலையிடுவதற்கு சமம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப வசதியின் காரணமாக தெரிந்தோ தெரியாமலோ அவர்களை கண்காணிக்கின்றோம். அவர்கள் அதை வந்து காணொலி எடுத்து அதை வைத்து வந்து மிரட்டுகிறார்கள். இந்த மாதிரி பல்வேறு அவலங்கள் நடக்கிறது. கேட்டா இதெல்லாம் விடுதலை, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேண்டுமானாலும் பண்ணுவது விடுதலை அல்ல. எது சரியோ அதைத்தான் செய்யணும், எது தேவையோ அதைத்தான் செய்யணும். பேச்சுரிமை, மொழி உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சமூக அக்கறையே இல்லாம நடந்துக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஊடகங்கள்லாம் செய்திகளை வந்து அங்கொன்னு இங்கொன்னு நடக்கலாம், ஆனா அதை வந்து இவங்க ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் பொழுது அதை அவங்க செய்தியாக போடும் பொழுது குற்றவாளிகளுக்கு தான் பயம் ஏற்படும். ஆனா இன்றைய நிலையில குற்றவாளிகள் அதெல்லாம் கேட்டுட்டு திரைப்படங்களையோ செய்திகளையோ பார்த்துட்டு எப்படி குற்றம் செய்வது, எப்படி தப்பிப்பது அப்படின்றத அவங்க கத்துக்கிறாங்க. இதுல பாதிக்கக்கூடிய நிலையில இருக்கிறவங்களுக்கு நமக்கு இன்னும் மேற்கொண்டு அச்சம் தான் அதிகமாகுதே தவிர விழிப்புணர்வு ஏற்படுவதில்லை. ஆனா அவங்க சொல்றது நாங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இதை செய்யறோம் அப்படின்னு. ஒரு அவலம் ஒரு இடத்துல நடக்குதுன்னா அதுல வந்து அதை தடுக்க முயற்சி பண்ணணும், இல்ல அதை செய்தவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கவோ திருத்துவதற்கோ முயற்சி பண்ணணும். அதை வந்து யாரும் முயற்சிப்பதில்லை. அதை கொண்டு அவர்கள் எப்படி மேற்கொண்டு பணம் செய்வது, அதனால் அவர்கள் எப்படி பணம் ஈட்டுவது அப்படின்றதான் பாக்குறாங்க. இப்பேற்பட்ட ஒரு அவல நிலையில தான் இன்றைய விடுதலை இந்தியா இருக்கு. அதே மாதிரி அப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டபொம்மன் வந்து எதற்காக வந்து போராடினாரு? வரி எதற்கு கொடுக்க வேண்டும் வரி அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு நம்ம கேக்குறோமா? என்னென்னமோ வரி, வீடே இல்ல வீட்டு வரி கட்டணும், தண்ணி வரல தண்ணி வரி கட்டணும், சாலை சரியில்லை ஆனாலும் சாலை வரி கட்டணும். இப்படி வரிக்கு மேல வரியா போட்டு வரி வரியா நம்ம வரி குதிரை மாதிரி ஆயிட்டோம், கட்டிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காமராசர் வந்து அப்ப இருந்தாருன்னா அவர் வந்து முதலமைச்சரா இருந்த போதும் எந்த ஒரு சலுகையும் வேண்டாம், சாதாரண குடிமக்கள் போலதான் இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தெருவுல போய் தண்ணி புடிச்சிட்டு வந்தாங்க. இன்றைக்கு யாராவது அப்படி இருக்காங்களா? அவர் பேரை சொல்லி சாதி அரசியல் பண்ணாதான் தயாரா இருக்காங்க. நாடார் நாடார்ன்றாங்க. காமராசர் வந்து எதையுமே நாடார், அவரை ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். அன்னைக்கு அதை வச்சு வந்து சாதி அரசியல் பண்றாங்க.
போறோம்.
இலவசம் இலவசம்னு கொடுத்து மக்களை சோம்பேறி ஆக்குறாங்க. எதையெல்லாம் இலவசமா கொடுக்கணுமோ அதை கொடுக்க மாட்டாங்க. கல்வி, மருத்துவம் இதையெல்லாம் இலவசமா கொடுத்து அவர் மக்களுடைய நிலையை முன்னேற்ற வேண்டும், அதை செய்வதில்லை. அதனால் நடுவர் அவர்களே, விடுதலைக்கு முன்னும் சரி விடுதலைக்கு பின்னும் சரி அதனுடைய வித்தியாசத்தை உணர்ந்து மணக்கிறதா இல்லை கணக்கிறதான்னு நீங்களே பாருங்க. ஆனா மனம் பத்து போய் தான் கிடக்கு நம்ம நாடு. நன்றிங்கம்மா.
மிகுந்த சிறப்பு அம்மா, மிகுந்த சிறப்பாக விடுதலை இந்தியா நினைக்கும் பொழுதே மனம் கணக்கிறது என்ற கருத்திலே இங்கு சிறப்பாக வாதிட்டார்கள் tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram.
வஉசிய கூட அவங்க சொல்லும் பொழுது எவ்வளவோ அவர் கஷ்டப்பட்டாரு. ஆனா அந்த காலத்துல அவர் அந்த சிறைக்கு போனதுக்கு அப்புறம் அவருடைய கப்பல்களை என்ன செய்யறாங்க அந்த பங்குதாரர்கள் எல்லாம், அதை யாரை எதிர்த்து அந்த கப்பலை ஓட்டினாரோ அதே வெள்ளையர்களுக்கே அவங்க வித்துருவாங்க. அதை தாழ முடியாம பாரதியார் தன்னுடைய India அப்படிங்கிற பத்திரிகையில எழுதியிருப்பாரு, பாவிகளே அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாரு. பாவிகளே, நம்முடைய சுதேசி கப்பல் இயக்கம், அதாவது நம்முடைய நாட்டிற்காக இவ்வளவு பெரிய தொண்டாற்றி இந்த கப்பலுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிறுவனத்தை இவர் ஓட்டி இது மாதிரி செஞ்சிருக்காரு, அவரை கொண்டு போய் சிறைய வச்சுட்டாங்க. ஆனா அந்த கப்பலை நீங்க சுக்கு நூறா உடைச்சு போட்டிருந்தா கூட அவர் மனசு ஆறி இருக்குண்டா, அந்த கப்பலை கொண்டு போய் அவனுக்கே வித்துட்டீங்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருந்தவர்களையே அவர் சாடியிருப்பார். அப்படி தனக்கு சாதகமாக செய்து கொள்பவர்களை பற்றி மனம் கணக்கிறது அப்படிங்கிறாங்க. வெள்ளையன் மேல் இருக்கக்கூடிய அந்த மோகம், அந்த மொழி மோகம், அவர்களுடைய பண்பாடு மோகம், அவர்களுடைய நடை உடை மோகம், இது இன்னும் நமக்கு தீரல. அது மேல இருக்கக்கூடிய அந்த மோகம் தீரல. அடிமையே இல்லாம அவனை வெளியே அனுப்பிச்சிட்டோமே தவிர அவன் வச்சுட்டு போன எல்லாத்தையுமே நாம அதே மேல மோகம் கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. மேலும் நிறைய கருத்துகள் சொன்னாங்க. பெண்ணுரிமை அப்படிங்கிறத பத்தியும் நிறைய கருத்துக்கள். ஒவ்வொரு நாளும் பெண்ணுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் விடுதலை அடைஞ்சும் நமக்கு என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கருத்துல இவங்க ரொம்ப சிறப்பா முன் வச்சிருக்காங்க திருமதி சிவகாமி அவர்கள். இரு அணிகளும் மிக சிறப்பானதொரு வலு சேர்த்திருக்கிறார்கள் தங்களுடைய அணியின் சார்பாக. விடுதலை இந்தியா மணக்கிறது மனம் கணக்கிறது என்ற தலைப்பிலே மணக்கிறது என்ற அணியிலிருந்தும் கணக்கிறது என்ற அணியிலிருந்தும் தங்களுடைய கருத்துக்களை வாதிட்டார்கள். மீண்டும் அணி தலைவர்களுக்கு இப்பொழுது வாய்ப்பளிக்கப்படுகிறது. விடுதலை இந்தியா மனம் கணக்கிறது என்ற தலைப்பிலே tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் தன்னுடைய அணியின் சார்பாக தொகுத்துரைக்க வருகிறார். வாருங்களம்.
மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அம்மா, நான் முதல்ல சொன்ன மாதிரியே விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் பார்க்கணும். அதாவது தேன்மொழி அம்மா வந்துட்டு விடுதலை இந்தியா மணக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு கருத்து கூட சொல்லல. எவ்வளவு கஷ்டப்பட்டு விடுதலை பெற்றோம், எவ்வளவு வந்து போராடினாங்க, அவங்க என்ன துயரங்களை அனுபவிச்சாங்கன்னு தான் சொன்னாங்க. அவங்களே எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. அதாவது மார்பகத்தை அறிஞ்சு எரிகிற அளவுக்கு இருந்த அந்த நிலைய மாறி இப்போ வந்து பெண்கள் சுதந்திரமாக ஆடை உடுத்தும் நிலை வந்து விட்டது. ஆனால் அப்படி பெற்ற விடுதலையை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? என்னைக்கு வந்து அடுத்தவன் பார்த்து நம்மளுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அறுத்து எறிஞ்சாங்களோ, இன்னைக்கு நம்மளே காட்டிட்டு இருக்கோம். ஆடை போடுறது கிடையாது, மேலாடை போடுறது கிடையாது, கேட்டா ஆடை சுதந்திரம்னு பேசுறாங்க. அதை வந்து இன்றைய குழந்தைகளுக்கு, இன்றைய தலைமுறைக்கு நாம் கற்றுக் கொடுக்கவில்லை. அதைத்தான் சொல்றோம். அதுதான் மனம் கணக்கிறதுன்னு சொல்றோம்.
எப்படி நம்ம விடுதலை வாங்கணும், அப்ப உள்ள நிலைமை என்ன, பெண்கள் வந்து எப்படி இருந்தாங்க, எந்த நிலையில இருந்து நம்ம எப்படி போராடி இந்த விடுதலையை வாங்கியிருக்கோம், இன்றைக்கு வந்து இப்படி ஆடை போட்டிருக்கோமே அப்படின்ற நிலைமையை தான் வந்து நினைச்சு நாங்க மனம் கணக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பட்டம்லாம் வாங்கி படிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா பட்டம் வந்து விடுபவனின் கையில இருக்கணும், கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தாதான் அந்த பட்டமும் அழகா பறக்கும், அது வந்து அதற்கும் பாதுகாப்பு. ஆனா நிறைய பேர் அதை அறுத்துட்டு பறக்கிறது தான் வந்து விடுதலை, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி அறுத்துட்டு போறவங்க வந்து பல்வேறு துன்பத்திற்கு ஆளாகுறாங்க. அதுதான் விடுதலைன்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வயநாடு பிரச்சனை இப்ப நமக்கு வந்திருக்கு, மண் சரிவு எதனால? இயற்கை பாதிப்புனாலதான். ஒவ்வொரு தடவையும் வந்து இயற்கையை சீரழிச்சுட்டு அதற்கப்புறமா பேரிடர் காலத்துல அதற்கு இழப்பீடு கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம்? உயிர் போனதுக்கு அப்புறமா அரசாங்கம் வந்து முன்னேற்பாடு செய்து அதெல்லாம் பாதுகாப்பா வச்சிருந்தா உயிரிழப்புகளை தடுக்கலாம். அந்த நஷ்ட ஈடா கொடுக்கக்கூடிய பணத்துல இவங்க எல்லா வேலைகளும் செய்தாங்கன்னா நாட்டுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. ஆனா இவங்க பேர் வாங்குறதுக்காக எதையும் கண்டுகொள்ளாமல் கடைசி நேரத்துல வந்துட்டு உயிருக்கு வந்து 10 லட்சம் 20 லட்சம்னு விலை பேசுறாங்க. இதுதான் இன்றைய India வின் நிலை. அதாவது சொன்ன மாதிரி கும்பிக்கே கூழ் இல்லையா, கொண்டைக்கு பூ கேக்குதாமாங்க. அப்படிதான் இருக்கு. எதிரணியோட வாதத்தை கேட்டா தொடர் வண்டி போகுதா, ஊர் சுத்துறாங்களா, அதுவா முக்கியம், ஊர் சுத்துறதா முக்கியம். இங்க விவசாயிக்கு குடிக்க கூழ் இல்லையாமா, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்கு வழி பண்ண மாட்டாங்க. ஏழைகளே இல்லைன்றாங்க. இதை கேட்டாதான் சிரிப்பு வருதுங்கம்மா. அப்புறம் எதுக்கு நீ இலவசம் கொடுக்குற? எல்லாரும் நிறைவா இருக்காங்க, ஏழையே இல்லைன்னா எதுக்கு இலவசம் கொடுக்கணும்? அதை வச்சு மக்களுக்கு வேற ஏதாவது நல்லது பண்ணலாம், நல்ல நலன் பண்ணலாம்ல. இலவசம் கொடுத்து கொடுத்து மதிய உணவு கொடுத்து முடிச்சுட்டாங்கன்னா இப்ப காலை உணவு, அப்புறம் என்ன வந்து அடுத்து தின்பண்டம் கொடுப்பாங்களா, அடுத்து இரவு உணவு கொடுப்பாங்களா? உணவு போட்டு போட்டே வந்து இலவசத்தை கொடுத்து கொடுத்து வந்து சோம்பேறிகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதயத்தையே பொருத்தக்கூடிய அளவிற்கு வந்து இன்னைக்கு மருத்துவம் வளர்ந்துருச்சுன்றாங்க. இதயத்தை பொருத்தக்கூடிய அளவுக்கு மருத்துவம் வளர்ந்துருச்சு. ஆனா இதயமே இல்லாம இருக்காங்களே மனிதர்கள். உதவின்னு ஒரு பெண்ணு கேட்டு வந்தா இதயத்தோட வந்து உதவி பண்ண மாட்டாங்க. அவளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, அவளுக்கு வந்து பண தேவையை புரிஞ்சுக்கிட்டு அவளுடைய மானத்திற்கு விலை பேசுகிறார்கள். நம்மளுடைய வள்ளுவர் சொன்னாரு, பிறனில் விளையா பேராண்மை. இன்னைக்கு எங்க இருக்கு பிறனில் விளையா பேராண்மை? எதுடா வாய்ப்புன்னு காத்திருக்காங்க. ஒரு பெண் வந்து அவலம்னு வந்தா உதவி செய்ய யாரும் தயாரா இல்ல. அவளை வந்து எப்படி நம்ம வந்து கட்டுக்குள் கொண்டு வரலாம், அவளுடைய நிலையை பயன்படுத்தி அப்படின்னு தான் பண்றாங்களே தவிர, அப்பெல்லாம் வந்து அது வந்து ஒரு அசிங்கமா இருந்துச்சு, கேட்க வந்து தயங்குவாங்க. ஆனா இன்னைக்கு வெளிப்படையாவே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றாங்க, அதுதான் சரின்னு பேசுறாங்க, அதுல எந்த தவறும் இல்லைங்க அப்படின்னு பேசுறாங்க. அப்ப இப்படியெல்லாம் நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் மாறிடுது. அதே மாதிரி நாங்கெல்லாம் வந்து 47க்கு முன்னாடியே இருக்கோம் அப்படின்றாங்க. அப்படியே இருந்துட்டு போறோம், இருந்தா எங்களுக்கு காந்தியாவது மிஞ்சிருப்பாரு. 47க்கு அப்புறம் விடுதலை வாங்கி நம்ம என்ன பண்ணோம்? அவரு ஆங்கிலேயர் காலத்துல கூட இருந்தாரு, வாங்கின உடனே நம்ம அனுப்பி வச்சுட்டோம் அவரை. இன்னைக்கு ரூபா நோட்ல தான் இருக்காரு. என்ன அவருக்கு நம்ம மதிப்பு கொடுத்தோம்?
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம்பாங்க. அது மாதிரி நம்மள வந்து அங்க கூப்பிடுறாங்க இங்க கூப்பிடுறாங்க, India மனம் பெத்து போச்சு, அங்க கூழு இங்க கஞ்சின்னா நம்ம பழைய சோறும் கஞ்சின்னு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்மளுக்கு அதை இதை தின்னுன்னு சொல்லி நம்ம உடம்ப கெடுத்துட்டு நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய உணவு பழக்கத்தை பார்த்துட்டு வெளிநாட்டுல இருந்து வந்து இது பண்றாங்க. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம கிட்ட எங்க இருக்கு அதெல்லாம்? அதெல்லாம் நம்ம விட்டுட்டோமே. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுதான், இல்லைன்னு சொல்லல. அப்பயே காந்திஜி போகும்போது அவங்க அம்மா என்ன சொன்னாங்க? மது மாது மாமிசத்தை தொடக்கூடாதுன்னாங்க. இப்ப யாராவது அப்படி இருக்காங்களா? இதெல்லாம் தேடிதான் போறாங்க. என்னமோ இங்க இல்லாதது அங்க கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போய் இருந்துடுறாங்க. இந்தியான்னா வந்து மதிக்க மாட்டாங்க. நம்மளே மதிக்கலைன்னா அப்புறம் எப்படி? ஆடை சுதந்திரம் சொல்லிட்டு கணுக்கால் அளவுக்கு வந்து உடை உடுத்துவதற்காக விடுதலை வாங்கினோம்ன்றீங்க. இன்னைக்கு அடித்தொடை தெரிகிற அளவுக்கு வந்து உடுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரு கேட்கறது? கேட்டா நாங்க ஆடை சுதந்திரம், பெண் உரிமை, பெண் சுதந்திரம்னு பேசுறாங்க. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க என்ன செய்யறது நடுவர் அவர்களே? மனம் கணக்கத்தான் செய்கிறது. என்ன சொல்றதுன்னு தெரியவில்லை நடுவர் அவர்களே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு அப்பெல்லாம் வந்து செக்கிழுத்தாங்க அப்படின்னா சுதந்திரத்துக்காக போராடி அவங்க போய் செக்கிழுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சிறைச்சாலைக்குள்ள போறவங்களுக்கு ஏ பி சின்னு 3 வகையா வச்சிருக்காங்க. இந்தந்த இதுல வந்து இந்தந்த இது இருக்கு, உங்களுக்கு வந்து எந்த மாதிரி அறை வேணும் அப்படின்னு. இது வந்து வெளியில இருக்கிறதுக்கும் உள்ள இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசமும் இல்லை நடுவர் அவர்களே. அதனால் இதையெல்லாம் மனதில் கொண்டு சரியானது ஒரு தீர்ப்பை வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி அம்மா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. மனம் கனப்பதாக நிறைய செய்திகளை, நடப்பு செய்திகளை அருமையாக வலு சேர்த்திருக்கிறார்கள் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். தலை கணக்குது, மனசு இனிக்குது, தலை கணக்குது. ஏன்னா எதுக்கு நாம தீர்ப்பு சொல்றது? ரெண்டு பேரும் தன்னுடைய அணி கருத்துக்களை ரொம்ப ரொம்ப திறமையா முன் வச்சிருக்காங்க. இவங்க சொல்லும் பொழுது பார்த்தா கணக்கதான் செய்யுது. நாட்டுல எத்தனை பொறுப்பற்ற செயல்கள், பொறுப்பற்ற செயல்கள் இந்த நாட்டுல நடந்துகிட்டே தான் இருக்குது, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல. தனி மனித ஒழுக்கமே கெட்டு போச்சு. இன்னும் இலவசத்துக்கு ஏங்கி நிற்கக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு போயிட்டாங்க மக்கள் எல்லாம். எதை கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க போல இருக்கு. பாலிடால் கொடுத்தா கூட சரி இருக்கட்டும், நாளைக்கு ஒரு நாள் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு இலவசத்தை நோக்கி போய் வாங்கி கொள்ளக்கூடிய எண்ணம் மக்களிடம் அதிகமா இருக்குது, இல்லைன்னே சொல்ல முடியாது. அது மாதிரி நிறைய தவறான செயல்கள், அவரவர்களே செய்யக்கூடிய செயல்கள் ஒண்ணு, சமூகத்துல வந்து யாரும் பார்க்கலங்கிறதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் ஒண்ணு, அரசாங்கத்தால முழுமையா அதை தீர்க்க முடியாத ஒரு நிலைமையில அரசாங்கமே இப்ப ஐயா சொன்ன மாதிரி நாங்களே தப்பு பண்ணிட்டோம், அதனால அது வந்து தவறாதலா போயிருச்சு, அப்ப அந்த மக்களை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தார்மீகமாக அவர்கள் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள், இதெல்லாம் நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க ரொம்ப மனசு கனமாதான் இருக்கு. இப்ப Indian விடுதலை நாடு, இந்த சுதந்திரம் பெற்ற, விடுதலை பெற்ற சுதந்திரமான இந்த India எல்லாருடைய மனதிலும் கனக்க செய்கிறதா அப்படின்னா கனக்க செய்யத்தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி விடுதலை பெறாமல் இருந்தால் கனம் இல்லாம இருந்திருக்குமா அப்படின்னா அப்ப அதை நாம நினைச்சுதான் பார்த்தா. இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம். நீங்க எதையுமே பேச முடியாது, pattimandram நடத்த முடியுமா? பேச்சுரிமை மறுக்கப்பட்டதல்ல, அதை மீறி பேசியவர்கள் என்ன ஆனார்கள் அப்படிங்கிற கருத்தை நம்ம பார்க்கணும். எதிர்க்க முடியுமா? அரசாங்கத்தை நம்மால் எதிர்த்து பேச முடியுமா? அதுவே பேச முடியாது. அப்ப கல்வி எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? பணம் இருக்கிறவங்க கிட்டதான் கல்வி சென்று சேர்ந்தது. இப்பவும் இருக்குன்னு சொல்றாங்க, பணம் இருக்கிறவங்க கிட்ட நிறைய கல்வி அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, அவங்க மேல வர்றாங்க. ஆனா பணம் இல்லாதவர்களும் எந்த நிலைமைக்கும் வரலாங்கிறதுக்காக தான் இந்த நீட்டு போன்ற அமைப்புகள். இன்னும் அரசாங்கத்துல இத்தனை சதவீதம் இவர்களுக்கு ஒதுக்கப்படுது, அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கு இத்தனை சதவீதம் ஒதுக்கப்படும் சட்டம் எல்லாம் இப்ப போட்டுக்க முடியும், அப்ப போட முடிஞ்சதாங்கிறது எனக்கு. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லை. அனைவருமே இப்ப Indian குடிமக்கள் தான். இதுல ஜாதியினுடைய அடிப்படையில ஒருத்தனை வந்து தாழ்வானவன் உயர்வானவன் உங்களால சொல்ல முடியுமா? இது 4 வகை அந்த வருண பாகுபாடுகளை நீங்க வந்து முதல்ல பேசிட்டு இருந்தீங்க, அந்த மாதிரி இப்ப பேச முடியுமா? பேச முடியாது. மக்கள் அனைவரும் யாருக்கு வேணாலும் படிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. அவர்களுக்கு அரசு பள்ளிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன, அவர்கள் நிச்சயமாக சென்று படிக்கலாம். கருத்துக்கள் எல்லாம். அது மாதிரி பெண்களுக்கு எல்லா இடத்துலயுமே சமமான உரிமை. ஆனா அந்த காலத்துல சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இந்த பேருந்துகள்ல பயணம் செய்யும் பொழுது பெண்கள் தலையை தூக்கி அப்படி வச்சுக்கிட்டு போகவே மாட்டாங்களா. எங்க பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, அரக்கோணம் பக்கத்துல எல்லாம் போனா நாங்க தலையை கீழே, எங்களை எல்லாம் கீழே உக்காரு கீழே உக்காருன்னு அமுக்கிடுவாங்க. ஏன் அப்படின்னா பெண்கள் இந்த வண்டியில போறாங்க அப்படின்னு சொன்னாலே அப்பொழுது ஆங்கிலேய இராணுவம் அவர்களை எது வேணாலும் செய்யும், அப்படி ஒரு பயம் மனதிற்குள் இருந்தது. ஆனா இப்போ அந்த அளவு இருக்கா? நகைகள் போட்டுக்கிட்டு நடுராத்திரியில போக முடியல அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தாலும் கூட பெண்கள் தைரியமாக இரு சக்கர வாகனம் எடுத்துக்கிட்டு வெளியே போகலாம். அந்த மாதிரியான உரிமைகள் எல்லாம் இப்ப நமக்கு கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ஆனா இந்த கணக்கு செய்யறதுக்கு உண்டான காரணம் என்ன? வேறு யாராவது வந்து நம்மளை இப்படி வந்து கணக்கு செய்ய சொல்றாங்களா அப்படின்னா அதுதான் இல்லை, அது நம்மளே நாமே தான் பார்த்து, நாமே தான் சிலதுக்கு ஆசைப்படுறோம், நாமே தான் அந்த வேலை நமக்கு நடக்கணும் அப்படின்னா நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னா இல்லை இன்னைக்கே நான் அதை முடிச்சுட்டு போயிடணும், அதுக்காக இந்தாங்க 1000 ரூபான்னு கொடுத்துட்டு நாம வந்து வேறொரு கணக்கை பார்க்கணும். நாளைக்கு மீண்டும் இந்த பேருந்துல வந்து இந்த அரசு அலுவலகத்துல நின்று இந்த வேலையை முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொன்னா முடியாதுன்னும் பொழுது அவங்க கொஞ்ச நேரம் இருக்க சொன்னா அதற்குண்டான கணக்கை எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கே வந்துட்டா சரி, நாம ஒரு கணக்கு தப்பு கணக்கு போட்டுட்டு நாம ஊழலை பெருக்க செஞ்சோம். ஐயா நடுவுல ஊரான் ஊரான் தோட்டத்துல ஒருத்தன் போட்டான வெள்ளரிக்கா காசுக்கு 2 விற்க சொல்லி கட்டளை போட்டானா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற அந்த நாட்டுப்புற பாடலை இங்கே வந்து எடுத்து காட்டி. அது மாதிரி நாம உழைத்த உழைப்பிற்கு அவன் வந்து விலை நிர்ணயம் பண்றான். நம்முடைய சுரண்டலை எடுத்து அவனுடைய நாட்டுக்கு கொண்டு போகிறான். நம்முடைய உழைப்பெல்லாம் நமக்கு பயன்படாம போயிருச்சு, எதிர்த்து கேட்க முடியல. இதையெல்லாம் நாம் அடிமை காலத்துல நாம பட்ட ஒரு மிகப்பெரிய துயரம். ஆனா அதற்கு அப்புறம் பாருங்க, இந்த முடியாட்சியா இருக்கக்கூடியதே மக்களாட்சியா மாறினதே இந்த விடுதலை இந்தியாவுல தான். பொருளாதார வளத்துல இன்னும் ஏழைகளாக இருக்கிறோம்னு சொல்றோமே தவிர, ஆனா தனி மனிதனுடைய வருமானம் அப்படிங்கிறது வளர்ந்திருக்கு. ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானமும் இன்றைக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். 2024ல நம்முடைய Indian நாடு ஒரு தனித்துவம் வாய்ந்த நாடாக, ஒரு வல்லரசு நாடாக இந்த உலகம் ஒத்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் வெளிநாடுகள்ல சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு திறன்மிக்க ஒரு மாணவர்களாக இருக்கிறாங்க தமிழர்கள், இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு பெருமையும் நம்ம பார்க்கணும். ஏன் பில்கிரேடு கூட அமெரிக்காவுல உங்களுக்கு இந்த கம்பெனிக்கு இதுக்கு மேல நீங்க வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வச்சுக்க முடியாதுன்னும் பொழுது, அப்ப நான் இந்த கம்பெனியை அமெரிக்காவை விட்டுட்டு நான் இந்தியாவுக்கே கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை கூட நம்ம நாட்டுக்கு நம்ம பார்க்கணும். அது மாதிரி மருத்துவத்துறையில சொல்லவே வேண்டாம். தொழில்நுட்பத்துறையில இன்னைக்கு இந்தியர்களை விட அதிகமாக யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையில நாம இருக்கோம். இந்த தொழில்நுட்பத்துறையில வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். ஆனா பணம் இல்லாத ஒரு காரணத்தினால நம்முடைய அறிவு பூரா வெளிநாடுகள்ல சென்று அங்க பயன்படுதே தவிர இன்னும் கூட நம்ம நாட்டுல நிறைய நமக்கு வளர்ச்சி தேவை. அது மாதிரி மிக சிறந்த ஒரு கருத்து சொன்னாரு. நம்ம நாட்டுக்கு அதிகமான வரிகள் போடுறோம் அப்படின்னு சொன்னா யார்கிட்ட இருந்து வரி போடுறாங்க? அப்ப சென்ற ஆண்டு 5 லட்சம் சம்பாதிக்க முடிஞ்சவங்க இந்த ஆண்டு 7 லட்சம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னும் பொழுது அப்ப 7 லட்சம் வரையிலும் அவங்க நிர்ணயம் பண்றாங்க.
அந்த வரிகள் நம்முடைய நாட்டிற்கு தான் பயன்படுதே தவிர அதை கொண்டு போய் அமெரிக்காவிலேயோ அதை கொண்டு போய் லண்டன்லயோ அவங்க செலவு பண்ணுற கருத்தும் இங்கே நிலவி. ஆனாலும் நம்ம நாட்டுல நம்முடைய மலை பிரதேசங்களாகட்டும், ஆறுகளாகட்டும், மணலாகட்டும், இயற்கை வளங்களாகட்டும், அரசாங்க செயல்முறைகளாகட்டும், எல்லாவற்றிலும் ஊழல் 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 அப்படின்னு பார்க்கும் பொழுது அது கணக்க செய்து அப்படின்னு சொல்ற ஒரு கருத்து நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த கணக்க செய்வதற்காக ஏன் நீங்க போராட்டம் நடக்கும்? ஆங்கிலேயர்கள் இங்கு வந்து நம்மை அடிமைப்படுத்தும் பொழுது நம்முடைய இளைஞர்கள் உயிரை கொடுத்தாங்க, பணம் பொருளையும் கொடுத்தாங்க, எல்லாவற்றையும் இழந்தார், கசையடி வாங்கினாங்க, ஜெயிலுக்கு போனாங்க. மிகப்பெரிய அளவுல அஹிம்சை முறையிலேயே போராட்டம் நடத்தி தான் அவனை வெள்ளையனை ஒழிச்சாங்க. ஆனா இன்றைக்கு உங்கள் கையில ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது ஒற்றை விரல் அதிகாரம். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க தூக்கி போடலாமே. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சா அந்த ஒற்றை விரல் தீர்மானிக்கும் உங்களுடைய சிந்தனை. அது அந்த அதிகாரம் உங்க கையில இருக்கு. அப்ப அந்த அதிகாரத்தை நீங்கள் தவறுதலாக பயன்படுத்தி கொண்டு அரசாங்கத்தை நீங்கள் வந்து தப்பு சொல்லிட்டு இருக்கிறீங்க. 5 வருஷம் இவங்க இருக்கட்டும், வேண்டான்னா வேண்டான்னு முடிவு பண்றது உங்க கையில இருக்கு. அதற்காக நீங்கள் போராடுகிறீர்களா? உங்களுடைய எண்ணங்கள் மற்றவர்களின் மீது திணிக்கக்கூடிய ஒரு கருத்துகளாகத்தான் இருக்கிறதே தவிர நீங்கள் மாறுகிறீர்களா அப்படின்னா மாறல. அந்த ஒற்றை விரல் புரட்சி செஞ்சீங்கன்னா அந்த காலத்துல பட்ட மாதிரி நீங்க சிறைக்கு போக வேண்டாம், கசையடி வாங்க வேண்டாம், எது வேணாலும் செய்யலாம். அப்ப உங்க கையிலேயே அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீங்களே மங்கி போறீங்க, நாங்க அடிமையாதான் இருப்போம்னு போறீங்க. அதுதான் உங்களுடைய தவறு. வெளிநாடுகள் அளவாகட்டும், இந்த உலக நாடுகள் மற்ற நாடுகளை நாம பொருத்தி பார்க்கும் பொழுது பிற நாடுகளை காட்டிலும் India மணக்கிறது, இன்றைக்கும் ஒற்றுமையில் கணக்கிறது, ஒரு சிறந்த ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கிறது. மக்கள் மற்ற நாடுகளில் இருப்பவர்களைப் போல பாதுகாப்பிற்கோ உயிருக்காகவோ அல்லாடக்கூடாத ஒரு நிலையை நம்முடைய இராணுவ வீரர்கள் அங்கே நின்று நம்மை காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம பயமில்லாம இருக்கிறோம், விடுதலையா இருக்கிறோம், மன நிறைவா இருக்கோம், நம்முடைய வேலைகளை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதற்கு எல்லாம் ஏதோ ஒன்று நம்மை நின்று பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதுதான் விடுதலை பெற்ற India, மக்களாட்சி நிறைந்த India, மக்களாட்சி தத்துவம் குடியரசான இந்த ஒரு India. எனவே குடியரசு India என்பதை நினைக்கும் பொழுது Indian மக்கள் மணக்கிறார்கள். ஊரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராதியல்வது நாடு என்பதை போல பசியின்மை, நோயின்மை, பாதுகாப்பு என்ற அனைத்திலுமே மற்ற நாடுகளையும் உலகத்தில் இருக்கக்கூடிய பிற மக்களை நாம் இணைத்து பார்க்கும் பொழுது நாம் எவ்வளவோ பலம் பெற்றவர்களாக, நிறைவு பெற்றவர்களாக இருக்கிறோம். எனவே விடுதலை இந்தியா மணக்கத்தான் செய்கிறது. சில நேரங்களிலே கனமாக இருந்தாலும் கூட அவற்றை ஒதுக்கிவிட்டு அந்த மனத்தை நாம் நுகர்வோம் என்று சொல்லி மிக சிறப்பானதொரு முறையிலே இங்கே இந்த பட்டிமன்றத்திலே பங்கெடுத்துக் கொண்ட தமிழ்மானின் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், முனைவர் கௌரி அவர்களுக்கும், கவிஞர் தேன்மொழி அவர்களுக்கும், திருமதி sivakami shanmugasundaram அவர்களுக்கும், காஞ்சி கதிரவன் அவர்களுக்கும், ஸ்ரீபிரியா அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் மன நிறைவையும் தெரிவித்துக் கொண்டு விடுதலை இந்தியா மணக்கத்தான் செய்கிறது என்று தீர்ப்பளித்து இந்த பட்டிமன்றத்தை முடித்து வைக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி ஐயா. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு என்னுடைய வணக்கம்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.